Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் நடக்கும் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காமல் தட்டிவிட்டு செல். சாயப்பா எப்போது என் துயரங்களை தீர்க்கப் போகிறார் என்று என் செல்லப்பிள்ளை எவ்வளவு நாள் காத்திருக்க காத்திருந்தாய். அதை பார்த்து என் மனம் வாடு வாடுகின்றது என் செல்லமே. கவலைப்படாதே, இந்த சாயப்பா உன்னுடன் தான் இருக்கிறேன். ஏன் உனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருந்து உன்னை காப்பாற்றி வந்திருக்கிறேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். பல நேரங்களில் பல கஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவித்து வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை நீ பல இடங்களில் பல நேரங்களில் உன மனதார உணர்ந்திருப்பாய், அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. நிச்சயமாக உன்னை காப்பாற்றத்தான் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்லதொரு விஷயத்தை நடத்தி காண்பிப்பேன். போலியாக வேஷமிட்டு கொண்டிருப்பவர்களை உன்னை விட்டு விலக வைப்பேன். நீ என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன்னை ஏமாற்றுபவர்களை விரைவில் வெளிச்சமிட்டு காட்டுவேன். இலகிய இதம் இத இலகிய இதயம் கொண்ட நீ அவர்களின் வஞ்சக பேச்சில் மயங்கி விடுகிறாய். அவர்கள் உன்னை நம்ப வைத்து உன்னிடம் நல்லவர்கள் போல் வேஷமிடும் உறவுகளுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ செய்வது தவறு என்று உணர்ந்தாலே உன்னை விட்டு உன் கர்மா விலகிச் சென்றுவிடும். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளையே, உனக்குள் பல திறமைகள் கொட்டி கிடக்கிறது, நிறைய இருக்கிறது. அதை நீ வெளிப்படுத்து. முதலில் அந்த திறமைகளை எல்லாவற்றையும் வெளியில் கொண்டு வா. உயர்வான இடத்திற்கு வந்து விடுவாய். பிறகு சில அற்பமான விஷயங்களை தவிர்த்து விடு. வேஷம் போடுபவர்களை நம்பாமல் அவர்களை விட்டு வெளியே வா. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதுதான் உன் சாயப்பா சொல்வதை கேள். சற்று கவனமாக கேள். உனக்கான உலகத்தை உருவாக்க காத்து கொண்டிருக்கிறேன். நான் அனுப்பும் ஓர் உறவால் நீ புது மனிதனாக உருவாக்கப்படுவாய். உனக்கானதை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை சிறப்படைய செய்ய போகிறேன். நிச்சயமாக அது இன்று இரவுக்குள் நல்ல விதமாக நடந்துவிடும். என் செல்லப்பிள்ளை, நீ கவலைப்படாதே. அனைவருக்கும் நல்லதே செய்கிற உனக்கு உனக்காக நான் நல்லது செய்வேன் நிச்சயமாக. உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னையே நம்பியுள்ள உன் உனக்கு கஷ்டத்தை தீர்த்து நல்லதொரு முடிவும் கொடுக்கப் போகிறேன். என் வார்த்தைகள் என்றுமே பொய்யாகாது.
ஒரு நாளும் நீ எடுத்த முயற்சியிலிருந்து விடுபட மட்டும் நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை இப்பொழுது தட்டப்போகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் உன்னை விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். ஏனென்றால் உனது வாழ்க்கையே போராட்ட களமாகத்தானே இருக்கிறது. அந்த களத்திலிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவேன். கவலைப்படாதே. நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபடப் போகிறாய். பொறுமையாக இரு. நீ பெருமைப்படும் அளவிற்கு இந்த சாயப்பா உன்னை உயர்த்தி காண்பிக்கப் போகிறேன். இன்று இரவோடு உன் துன்பங்கள் விலகி நீ எதையெல்லாம் தேடினாயோ அது எல்லாம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளை, நீ கலங்கும் போது அதை நிவர்த்தி செய்வது இந்த சாய்பாபாவின் கடமை அல்லவா? உன் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாவற்றையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அந்த குப்பைகளை எல்லாம் உன் முதலில் தூக்கி எறிந்து விடு. எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுகிறேன். அப்படி நீ மனதில் உள்ள அழுக்கை நீ தூர எறிந்துவிட்டு அதை மறந்து விட்டாலே போதும், உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும். உன் வாழ்க்கையில் இனி நிறைய மாறுதல்கள் வரப்போகிறது. இனி அங்கு துன்பமே இருக்காது, இன்பம் மட்டுமே நிலைத்து இருக்கும். அதுதான் முக்கியம். எந்த சமயத்தில் நீ துன்பங்கள், மனச்சோர்வு, கவலை, மன அழுத்தம், மனசோர்வு போன்றவற்றால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அப்போதெல்லாம் என் நம்பிக்கை மீது என் மீது நம்பிக்கை வைத்து எல்லாவற்றையும் என் காலடியில் கொட்டிவிடு. சாயி சாயி என்று என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. அதன்பின் நிச்சயமாக பல அதிசயங்களை நிகழ்த்தி சந்தோஷத்தில் மகிழ்ச்சியுடன் உன்னை நிலைத்து இருக்க வழி செய்து விடுவேன். படிப்படியாக முன்னேற்றம் அடையப் போகிறாய். நீ இன்று படும் அவமானங்கள் எல்லாம் நாளை உனக்கு வெகுது வெகுமதிகளாக மாறும். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்த அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன். நீ சோதனைகளை சந்திக்க சந்திக்க வெற்றிகளை சேகரித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஆம் செல்லமே, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று அதனை கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. அந்த தைரியத்தை நான் உருவாக்கி விட்டேன் என் செல்ல பிள்ளைக்கு. தைரியம், பொறுமை, நம்பிக்கை எல்லாம் உன்னிடத்தில் இப்பொழுது முந்திய விட இப்பொழுது அதிகமாக காணப்படுகிறது. அதனால்தான் நீ பக்குவப்பட்டு விட்டாய் என்று நான் உன்னிடத்தில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நீ கோழை அல்ல. உன்னுடைய சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி நான் இருக்கிறேன் உன்னோடு. உன் கவலையெல்லாம் முடியப் போகிறது கூடிய விரைவில். உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. இன்று இரவுக்குள் எல்லாவற்றையும் முடித்துத் தருகிறேன். பந்தய கோட்டையை நீ எட்டி பார்க்கும் தருணத்தில் அது உன்னை சோதித்து தான் பார்க்கும். நீ இப்பொழுது கஷ்டப்படுகிறாய் என்றால் அடுத்து பெரிய சந்தோஷத்தை அடையப் போகிறாதா என்றுதான் அர்த்தம். ஆகவே ஆனால் சாயப்பா நான் பல நாட்களாக கஷ்டத்திலேயே இருக்கிறேன் என்று சொல்லாதே. அவையெல்லாம் உன்னுடைய கர்மாக்களை நீ கழித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அந்த மாயையில் நீ சிக்கியிருக்கிறாய். அவையெல்லாம் படிப்படியாக நான் கரைத்து கொண்டு உன் கர்மாக்களை எல்லாம் குறைத்து கொண்டேதான் வருகிறேன். உன்னுடைய பாவ சுமங்களை பாவி பாதி கர்மாக்களை நான் வாங்கிவிட்டேன். நீ மீதி இருக்கும் கொஞ்சம் கர்மாக்களை வைத்து கொண்டுதான் நீ நகன்று சென்று கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, எல்லாமே மாறிவிடும். நீ அழ வேண்டாம். உனக்கான அனைத்தும் என்னிடம் தயாராக உள்ளது. உன் வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷம் இதைத்தான் அவசரமான செய்தி என்று சொன்னேன். உன் மனதை மகிழ்விக்கும் செய்தி என்று சொன்னது அதுதான். இன்று இரவுக்குள் நல்லதொரு விஷயம் நடக்கும். என்மேல் நம்பிக்கை வை. நம்பிக்கை இல்லாமல் கேட்காதே என்று சொல்லவில்லை. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். உனக்கு நான் தருவதெல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக அதை உன்னால் உணர முடிகிறது அல்லவா? சாயி சாயி என்று என் செல்லப்பிள்ளை என்னை நினைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நான் அருள்பாலிப்பேன். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.